ஹாய் ஹலோ மக்களே, நம்ம இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போறோம்னா, வெட்டி வேர் வளர்ப்பது எப்படின்னு தான் பார்க்க போகிறோம். நம்ம இப்போ வந்து வெட்டி வேர் பிடிக்கிறதுக்காக இன்றைக்கி நம்ம ஆரம்பிச்சிருக்கோம். அதாவது இன்னும் பிடிக்க ஆரம்பிக்கல, மண் கொண்டு வந்து இறக்கியிருக்கோம். எங்கள் ஏரியாவில் மண் வந்து ஒரு நட மண் வந்து 6000 ரூபாய்க்கு கொண்டு வந்து இறக்கியிருக்காங்க. நம்ம வந்து ஒரு நல்ல நாளாக பார்த்து ஒரே ஒரு பை மட்டும் நம்ம இப்போ எது பிடிச்சி வச்சிட்டோம். அதில் ஒரே ஒரு நாற்று நட்டுட்டோம். நம்ம இந்த இடத்துலலாம் இப்போ பிடிக்க போகிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதை பற்றி ஃபுல் டீட்டெயில் நானே சொல்கிறேன். நல்ல லாபம் தரக்கூடிய பயிர் தான் இது. 10 மாதத்துல இதை அறுவடை செஞ்சிடலாம். இப்போ இந்த இடத்துல வந்து 2 நட மண் கொட்டியிருக்கு. இது இல்லாமல் நம்ம அங்கே ஒரு நட கொட்டியிருக்கோம். அங்கே வந்து நம்ம ஒரு 300 பை இல்லை 200 பை அங்கே பிடிக்கிற மாதிரி பிளான் பண்ணிருக்கோம். இங்கே ஒரு 500 பை. இந்த இடம் எனக்கு போதுமானதாக தோணுச்சு, அதனால் இங்கேயே நான் கொட்டிக்கிட்டேன். இன்னமும் இடம் என்னமோ இருக்குது, இருந்தாலும் இதே போதும். ஏன்னா நான் இங்கே வேறு வீடு வேறு கட்டிகிட்ருக்கேன். இப்போ எது சும்மா தான் இந்த கொஞ்சம் நாளைக்கு இருக்க போகுது அப்படின்றப்ப நான் இதை வந்து பிளான் பண்ணி இப்படி கொட்டியிருக்கேன். இதை பற்றி உங்களுக்கு ஏதாவது டீட்டெயில் தெரிஞ்சாலும் எனக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம இப்போ தான் ஆரம்பிச்சிருக்கோம். ஓகேங்களா, நெக்ஸ்ட்டு வீடியோவில் பார்ப்போம். இதை பற்றி ஏதாவது டவுட் இருந்தாலும் கேளுங்க. நம்ம இது வந்து இன்னொரு 2 டேஸ் இல்லை 3 டேஸில் வந்து நம்ம இதை எப்படி ஃபில் பண்ணுறது எல்லாமே நம்ம இதை சேனல்லே நம்ம போடுவோம். அதை பார்த்து தெரிஞ்சுக்கிங்க. சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படின்னா அந்த மாதிரி நெக்ஸ்ட்டு வீடியோவில் நம்ம சந்திக்க முடியும். ஏன்னா நீங்கள் இதை பயிரிடுற மாதிரி உங்களுக்கு ஃபீலிங் இருந்துச்சு அப்படின்னா நம்ம எப்படி மண் பிடிக்கணும், என்னென்ன செய்யணும் எல்லாமே நம்ம வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் அப்டேட் பண்ணுவோம். அதனால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய் பாய்.